அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல vadamalli பூச்செடி பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஊர்ல கிராமங்கள்ல அதிகமா நம்ம பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு vadamalli பூ பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணு, நாலு நாளைக்கு வாடி போகாம அப்படியே இருக்கும். இந்த vadamalli வந்து நம்ம ஊர்ல இந்த ஒரு கலர்ல மட்டும் தான் பார்த்துருக்கோம். ஆனா இங்க அமெரிக்கால பார்த்தீங்கன்னா, நிறைய கலர்ல இருக்கு. நான் முதல்ல இந்த நர்சரியில நான் அந்த செடிய பார்த்தோனே, அடடா! இது என்ன நம்ம ஊர் செடி, நம்ம ஊர் பூ இங்க இருக்கு அப்படின்னு நினைச்சேங்க. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, vadamalli பூவோட நேட்டிவ் நம்ம ஊரு கிடையாதுங்க. இந்த vadamalli பூச்செடியோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் அப்படின்னு சொல்றாங்க. நான் நினைச்சேன் நம்ம ஊரு நம்ம இந்தியா பூ அப்படின்னு நினைச்சேன். பார்த்தீங்கன்னா இல்ல. அது எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்தது. இந்த பூச்செடிய vadamalli பூச்செடி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஆனா இங்க அமெரிக்கால பார்த்தீங்கன்னா, Gomphrena அப்படின்னு போட்டு இத வச்சிருக்கிறாங்க. இந்த பூச்செடி ஒரு நர்சரியில பார்த்தீங்கன்னா, ஆறு செடி சின்ன சின்ன செடியா சேர்ந்து ஒரு ட்ரேல வச்சிருந்தாங்க. அதோட விலை four point seven five dollar அப்படின்னு போட்டிருந்தாங்க. இங்க இருக்கிற இந்த பூவை பார்த்தீங்கன்னா, அப்படியே அச்சு அசல் நம்ம ஊர்ல பாக்குற பூ மாதிரியே இருந்தது. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு கலர்ல இருக்கு. அஹ் ஒரு லைட் பிங்க் மாதிரி ஒரு கலர்லயும் இருந்துச்சு. இதே Gomphrena இன்னொரு நர்சரியில பார்த்தேன். அங்க பாத்தீங்கன்னா ஒரு செடியே கொஞ்சம் பெரிய தொட்டியா இருந்தது. செ- செடியும் நல்லா வளர்ந்து இருந்துச்சு. அந்த செடியோட விலை பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் நைன் நைன் டாலர்னு போட்டிருந்தாங்க. ஆனா அங்க இருக்க பூ வந்து ரொம்ப குட்டியா இருந்தது. மேபி இது நல்லா வளர்ந்த பின்னாடி நம்ம ஊர் பூ மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த vadamalli பூச்செடியை நான் அமெரிக்கால இந்த நர்சரியில பார்த்தோன்னே எனக்கு சின்ன பிள்ளையில எங்க அம்மா சாமிக்கு போடுறதுக்காக கதம்ப பூ வாங்குவாங்க. அந்த கதம்பத்துல பாத்தீங்கன்னா மறிக்கொழுந்து, வாடாமல்லி, அல்லிப்பூ, அப்புறம் செவ்வந்தி பூ அங்கங்க அப்படியே பிச்சு அப்படியே கட்டி வச்சிருப்பாங்க. அது மொத்தமா ஒரு முழம் ரெண்டு முழம் அப்படின்னு கணக்குல வாங்கி சாமிக்கு போடுவாங்க. அதுல இருக்க பூவும் வந்து அவ்வளவு சீக்கிரம் காஞ்சே போயிடாது. அந்த மறிக்கொழுந்து வா வாசமும் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பூல. ஆனா போன வருஷம் நான் இந்தியாவுக்கு போயிருந்தேன். அப்ப பார்த்தேன் கதம்பம் அப்படின்னு ஒரு பூ நம்ம சி- நான் சின்ன பிள்ளையில பார்த்த அந்த மாதிரி ஒரு கதம்ப பூவே நான் பார்க்கவே இல்லை. சாமிக்கு அதிகமா செவ்வந்தி பூ, சாமந்தி பூ, ரோஜா பூ அந்த மாதிரி தான் நிறைய இப்ப வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு இந்த வாடாமல்லியை பார்த்தோன்னே அந்த ஞாபகம்லாம் வந்தது. உங்களுக்கு இந்த vadamalli பூ பத்தி ஏதாவது கதைகள் இருந்தா என்னோட ஷேர் பண்ணுங்க. இன்னொன்னு, இந்த vadamalli பூ பார்த்தீங்கன்னா சாமிக்கு தான். அப்புறம் ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும்னா vadamalli பூ கலர்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆனா இதுக்கு நிறைய மருத்துவ குணமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு முழுசா தெரியலங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.